ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பாருங்கள், என் ஊர் எப்படி இருக்குது. இப்போ நான் லோடை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடு பார்க்குறீங்களா? அந்த வீடு வந்துட்டு என்ன தெரியுமா உங்களுக்கு? இங்கே வந்துட்டு எதுவும் புயல் காற்று அந்த மாதிரி வரும் மழை டைமில். ஒரு ஒருத்தருக்கும் அந்த மாதிரி சின்ன சின்ன கூடை வீடு இருக்குது. அந்த கூடை வீடு ஒடிஞ்சிச்சின்னா இந்த வீட்டில் தான் இருப்பாங்க. அந்த கவர்மெண்ட் வந்து கட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல் இருக்கும். ஆனால் வீடு வீடு நாலு பக்கம் தண்ணி, பாம்பு, பூச்சி எல்லோரும் வருவாங்க. அதெல்லாம் வீட்டில் இருக்க முடியாது முடியாது. நாலு பக்கம் தண்ணி இருக்குன்னா எப்படி இருக்குது? அதை தான் ஒரு ஒரே கிராமத்துக்கு ரெண்டு மூணு அந்த மாதிரி கட்டி கொடுத்துருக்காரு. எல்லோரும் வந்து சேஃபாக இருப்பாங்க. எல்லோரும் சாப்பாடு பாப்பாடு எல்லாமே கவர்மெண்ட் தான் கொடுப்பாரு. அந்த மழை காலத்தில் இந்த மாதிரி தான் நடக்கும். பாருங்கள், இது ஃபஸ்ட்டு தான் ஒரு லோடை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். அந்த வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு வந்துருக்கேன். இந்த வீடு பாருங்கள். இந்த வீடு பார்க்க பின்னாடி பார்க்க ஒரு முறை இருக்குது. அது என்ன பேர் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இல்லை. ஆனால் தேங்காய் மரம் மாதிரி இருக்குது. இதில் ஒரு ஆந்திரர் அதிகமாக தான் இருக்கும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அதை கொஞ்சம் மிக்ஸியில் போட்டுட்டு அதை வந்துட்டு எப்படின்னா சக்குளி கொஞ்சம் ரெடி பண்ணுவாங்க. நல்லா இருக்கும் அதை சாப்பிட்றதுக்கு. அதை பாருங்கள், அண்ணா எடுத்துகிட்டு வர்றாரு. ரெண்டு மூணு அஞ்சு ஆறு எடுத்துகிட்டு வந்துட்டார். அதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டோன்னா அவங்க வந்துட்டு சப்பாத்தி சக்குளி எல்லாமே ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நல்லா இருக்கும். நீங்கள் கூட சாப்பிட்டீங்க. இங்கே வந்துட்டு கவர்மெண்ட்டு நிறைய பேருக்கு ஒரு ஒரு உதவி செய்கிறாரு, நல்லா ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் கட்டி கொடுத்துருக்காரு. ஆனால் நல்லா இருக்கும். என் வீடியோ கொஞ்சம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் வந்துட்டு ஒரு இடத்துல இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தமிழ் தெரியும். அது தமிழ் வச்சுட்டு நான் தான் ப்ளாக் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சானா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முன்னாடி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்து போடுறேன். என் ஊர் எப்படி இருக்குது, என்ன இருக்குது எல்லாமே இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் கொஞ்சம் பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண. அந்த அண்ணா நானே ரெண்டு பேரை தேடிட்டு இருக்கேன். பாருங்க, கிடைக்கல. என்ன பண்ணுறது? நிறைய தான் இங்கே இருக்கே. ஆனால் இப்போது கீழே வந்துச்சு, அதை கிடைச்சா தான் நல்லா இருக்கும். ஆனால் பழசெல்லாம் எல்லாம் ஒடிஞ்சு கிடைக்குது, அதை நல்லா இருக்காது. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் நல்லா ஸ்மெல்லு வரும், அதெல்லாம் சாப்பிட முடியாது. இப்போது வந்துச்சு, அதை பார்த்தோன்னா அதை எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா அரிச்சு அரிச்சியா உரிச்சியா என்ன எனக்கு தெரியல. உரித்து அதை வந்துட்டு ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி கோதுமை மாவு சேர்த்துட்டு அதை சப்பாத்தி ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும். அது ரெடி பண்ணி சாப்பிடலாம்.
அந்த அண்ணாவுக்கு ரெண்டு மூணு தான் கிடச்சிருக்கு.
இங்கே நிறையா கீழே வந்துச்சு.
அந்த அண்ணா எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்க.
ஆனால் நல்லா இருக்குமா? ரொம்ப சின்ன சைஸ் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் கம்மியாக தான் வரும். மூணு தான் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அதான் மூணுலாம் பத்தாது. என்ன பண்ணுறது தெரியல. சரி, எடுத்துகிட்டு போய் வீட்டில் போய் பார்க்கலாம். அம்மா கிட்ட கொடுத்து அம்மா செஞ்சு கொடுப்பாரு. செஞ்சு கொடுத்தோன்னா நம்ம சாப்பிட்லாம். ஆனால் நல்லா இருக்கா? வருஷத்துக்கு ஒரே வாட்டி தானே. அதெல்லாம் சீசன் சீசன் டைம் இருக்குது. இந்த டைமில் தான் கிடைக்கும், வேறு டைமில் கிடைக்காது.